என் செல்ல குழந்தையே, அதிர்ஷ்ட செய்தியோடு வந்த தாயே, என் பிள்ளை நீ தள்ளிவிடாதே. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். நாளைய விடியல் புது வருட பிறப்பில் நான் சொல்கின்ற இந்த 3 பொருட்களின் மீது என் பிள்ளை நீ கண் விழித்தால் போதும், நிச்சயமாக வருடம் முழுமைக்குமே உனக்கு நல்லது நடக்கும். உன்னை சுற்றி இருக்கின்ற பல நல்ல விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை என்னவென்று கொடுக்கும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நொடிகள், இந்த வராகி உன்னை நான் தொடரும் இந்த நொடிகளில் நிச்சயமாக உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கும் என்பதனை நிச்சயம் நீ புரிந்து கொள்வாய். உன் தாயானவள் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை தராமல் சென்றது கிடையாது. எப்பொழுது உனக்கு எதை நடத்த வேண்டும் என்பதில் நான் கண்ணும் கருத்துமாக இருந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் சரியாக எடுத்துச் சொல்லப் போகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருந்தாலும் உனக்காக வருகின்ற இந்த வராகி எந்த நிலையிலும் உன்னை விட்டுவிடாத அன்பை உனக்கு கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருப்பது போல உனக்கு நல்லது நடந்தே தீரும். நல்ல விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை கொடுத்தே தீரும் என்பதனை நீ மறக்காதே. தெய்வம் இருக்கும் இந்த சூழ்நிலைகள் இனி எப்பொழுதும் உனக்கு என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை எல்லாம் புரிந்து கொண்டு நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை மறக்காதே. எதிர்பாராத பல விஷயங்கள் நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகின்ற இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளை அதிலிருந்து உனக்கான மகிழ்ச்சியை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும் என்பதனை மறக்காதே. இந்த தெய்வம் உனக்கு உடனிருந்து என்ன கொடுக்க எண்ணுகிறதோ அதை எல்லாமுமே உனக்கு சரியாகவே கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வத்தின் அன்பு கொண்டு இந்த வாழ்க்கையில் உனக்கான மன நிம்மதி கொண்டு எப்பொழுதும் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். நான் உனக்காக எப்பொழுதும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த மாற்றங்கள் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் நல்லபடியாக வாழச் சொல்லும் இந்த நேரம் உனக்கு ஒவ்வொரு நிலைகளிலும் நீ விரும்பியது போல சந்தோஷம் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஏற்றுக்கொண்ட எல்லா நிலைகளிலும் நான் உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லக்கூடிய இந்த காலத்தில் எந்த இடத்திலும் எதையும் நீ தவிர்த்து விடக்கூடாது.
என் பிள்ளையே, எது நடந்தாலும் சரி, எப்படிப்பட்ட விஷயம் நடந்தாலும் சரி, வரக்கூடிய புதிய வருடம் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை நன்மைகளையும் உனக்கு தரும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற தீமைகள் எல்லாமும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்டு உறங்கச் செல்லாதே. உன் மனதிற்கு எது சரி என்று படுகிறதோ, உன் மனதிற்கு எந்த விஷயம் உண்மை என்று தோன்றுகிறதோ அந்த விஷயத்தை நினைத்து கொண்டு நீ உறங்கச் செல். அப்பொழுதுதான் மன நிம்மதியும் கிடைக்கும். விடியும் பொழுது நல்ல பொழுதாகவும் மாறும். என் குழந்தையே, சில நேரங்களில் சில விஷயங்கள் எப்பொழுதுமே நமக்கு சாதகமாக எதையும் நடத்தவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு கலங்கி நிற்காதே. உனக்கான நல்லதை எல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் உனக்கான எல்லா புரிதல்களும் உன்னை வந்து சேரப்போகிறது என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த காலம் உனக்கு எல்லா உண்மைகளையும் தெளிவுபடுத்தும். இந்த பொழுதுகளை எல்லாம் நினைத்து நீ கலங்கிக் கொண்டிருப்பதை விட்டுவிடு. இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பது எல்லாமுமே உனக்கான உண்மையான புரிதலை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும் என்பதுதான் உண்மை. நீ ஆசைப்பட்டது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதுதான் உண்மை. நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற எல்லா விஷயங்களும் இனி உனக்கான சரியான புரிதலை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து வழிநடத்துவது போல உனக்கு இந்த வாழ்க்கை அத்தனை அதிர்ஷ்டத்தையும் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருப்பது போல இந்த வராகி எப்பொழுதும் உனக்கு நன்மையை எடுத்துத் தருவது போல மேலும் மேலும் பல வெற்றிகளை நீ பெறக்கூடிய காலகட்டம் உனக்கு கைகூடி வந்து நிற்கிறது. என் தங்கமே, பொதுவாகவே ஒரு வருடத்தின் தொடக்கம் நாம் எப்பொழுதுமே ஒரு மாதத்தின் தொடக்கத்தையே அதிகமாக கவனத்தில் கொண்டு அந்த மாதத்தில் நமக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருப்போம். ஆனால் இது ஒரு வருடத்தின் தொடக்கம். ஒரு முழுமையான வருடம் தொடங்க காத்து கொண்டிருக்கின்றது. நாம் முழுமையாக ஒரு வருடத்தை முடித்து புதிய ஒரு வருடத்தில் அடியெடுத்து வைக்கிறோம். அப்படியானால் இந்த வருடத்தில் உன்னை நல்லபடியாக அடியெடுத்து வைக்கச் செய்கின்ற தெய்வத்திற்கு தானே முதலில் நன்றி சொல்ல வேண்டும். உன்னை தேடி வருகின்ற தெய்வத்திற்கு தானே முதலில் நீ நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். என் குழந்தையே, உனக்கு நல்லது நடக்க எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை எடுத்துச் சொல்ல நீ நல்லபடியாக உனக்கான ஒவ்வொரு தேவைகளையும் என்னவென்று புரிந்து சந்தோஷமாக வாழ வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எந்த நொடிப்பொழுதிலும் உனக்கு வெற்றி என்பது உறுதியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
எந்த தேவைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கு சரியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனிமேலும் எதை எதையும் யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காமல் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். நாளைய விடியும் பொழுது நிச்சயமாக உனக்கு பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். விடுகின்ற பொழுது உனக்கு வெற்றி பொழுதாக மாறுவதை முதலில் நீ புரிந்து வைத்திருக்க வேண்டும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த அவசியம் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். காரணமில்லாமல் எதுவுமே இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கான நேரங்கள் ஒவ்வொன்றிலும் நீ விரும்பக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் உன்னை நல்லபடியாக வழி நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். விடியும் பொழுதை உனக்கு வெற்றி பொழுதாக நான் மாற்றி கொடுக்க வருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான நல்ல பொழுதை நான் எப்பொழுதும் நல்லபடியாக சந்தோஷமாக கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையை, தேவையில்லாத விஷயங்களோடும் தேவையில்லாத எண்ணங்களோடும் நீ கலங்கிக் கொண்டிருப்பதை எல்லாம் தவிர்த்துவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை எந்த நிலையும் மீட்டெடுக்கும்படியான ஒரு நன்மையை உன் முன்னால் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் இருக்கிறேன் உனக்காக, எப்பொழுதும் உன்னை தேடி வர நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னை சுற்றிலும் உனக்கான உண்மைகளை சொல்ல உன் அம்மா நான் இருக்கிறேன் அல்லவா? இந்த இரவு பொழுதை நல்லபடியாக நீ கடந்து வந்து விடியும் பொழுதை உனக்கான வெற்றி பொழுதாக மாற்றிவிட நீ துணிந்து நின்று எல்லாவற்றையும் எதிர்கொள்ள நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நடப்பதை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்வாய். யாரும் இல்லை என்று நீ பதறிய பொழுதெல்லாம் உன் அம்மாவின் வார்த்தைகள் உன் மனதை தேற்றி இருக்கிறது என்பது உண்மை என்றால் இனிமேலும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ இழந்ததை எல்லாம் நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாவற்றிலும் உனக்கு பெருமகிழ்ச்சி உண்டு என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அம்மா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன்.
விடியும் பொழுதை நீ வெற்றி பொழுதாக மாற்ற தயாராக இருக்கும் நேரம் உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை சுற்றி பேரதிர்ஷ்டங்களும் பெருமகிழ்ச்சியும் உன்னை தொடர்ந்து வந்து உன்னை வாழ வைக்க வேண்டும். ஒரு வருடத்தின் தொடக்கத்தை தொடங்க நினைக்கும் பொழுது, பொதுவாகவே சுபகாரியங்களை நம் வாழ்க்கையில் நாம் நடத்த நினைக்கும் பொழுது, இது போன்ற பொருட்களின் மீது நீ கண் விழிக்கும் பொழுது அவை ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. மிகப்பெரிய வெற்றியை என்றும் என்றென்றும் உனக்கு உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. நான் இருக்கும் இந்த நேரங்களை என் பிள்ளை நீ எப்பொழுதும் கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நான் இருக்கும் இந்த நேரங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ ஆச்சரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டும் அல்லவா? ஏனென்றால் வராகி சொல்வது ஒவ்வொன்றும் உன்னுடைய நன்மைக்கானது மட்டுமே. இந்த வராகி எப்பொழுதும் உன்னை பற்றி அதிகமாக கவலைப்படுகிறேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. உனக்கு ஒரு நல்லது நடக்க நான் எப்பொழுதும் உன்னை தேடி உடன் வருவேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்கு ஒரு வெற்றியை கொடுக்க நான் எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருவேன் என்பதனை நீ மறக்காதே. எந்த நேரம் என்ன நடக்க காத்திருந்தாலும் அம்மா நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் சரியாகவே நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி உன்னோடு உடனிருக்கும் இந்த பொழுதுகளை நீ ஒரு நாளும் விட்டு விடாதே. உடன் வந்து உனக்கு நான் சொல்லித்தரும் இந்த பாடங்கள் எதையும் என் பிள்ளை ஒருபோதும் நீ தொலைத்து விடாதே. நான் இருப்பது போல உனக்கு நன்மைகளும் நல்லபடியாகவே வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உனக்கான எல்லா விஷயங்களும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ உணர்ந்து புரிந்து அதற்கு தகுந்தாற் போல வாழத்தான் வேண்டும் என்பதனையும் நீ மறக்கக்கூடாது. எந்த நிலையிலும் என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வருத்தம் கொள்ளாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்பொழுதுமே உன்னை பேரானந்தப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் உனக்குரிய வெற்றியை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதிர்ஷ்டத்தை கொடுக்க நான் தயாராக இருக்கும் பொழுது இந்த அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. உண்மையான நிலையை உணரவும் உனக்கான உண்மையான சூழ்நிலையை என்னவென்று புரிந்து கொள்ளவும் எப்பொழுதும் நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். அத்தனையிலும் இருந்தும் உன் வெற்றியை நீ நிச்சயமாக பெற்றிடுவாய் என்பதுதான் உண்மை. இந்த நிலை மாறும் பொழுது இந்த வாழ்க்கையில் கொஞ்சம் கொஞ்சமாக உனக்கு நல்லது நடக்க தொடங்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாமும் உன்னை என்னவாக மாற்றி இருந்தாலும் சரி, இனிமேல் நடக்கும் எல்லா விஷயங்களும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நம்பு. உனக்கு நடக்கும் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான உண்மைகளை எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ நம்பு. நாளைய விடியும் பொழுது 1/1/2026 புதிய வருடத்தின் துவக்கம் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிகழ்த்தும் என்பதனை உணர்ந்து முதலில் கண் விழிக்கும் பொழுது நீ பார்க்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? சந்தனம், குங்குமம், மஞ்சள். இந்த மூன்று பொருட்களின் மீதும் நீ கண் விழிக்க வேண்டும். இந்த மூன்று பொருட்களையும் நிச்சயமாக என் பிள்ளை இன்று இரவு உறங்கச் செல்லும் பொழுதே உனக்கு அருகில் வைத்துவிட்டு உறங்கச் செல். அல்லது பூஜை அறையில் அதனை வைத்துவிட்டு விடியும் பொழுதில் நேராக உன்னுடைய பூஜை அறையில் கண் விழித்து பார். அது மட்டுமல்ல, இத்தோடு சேர்ந்து கொஞ்சம் சில்லறை காசுகள் அல்லது பணத்தையும் நீ வைத்துக்கொள். இப்படி நீ செய்யும் பொழுது கண் விழிக்கின்ற முதலாவது பொருட்கள் இது போன்று மங்களகரமான பொருட்களாகவும் இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புகின்ற பொருளாகவும் இருக்கும் பொழுது இவையெல்லாமுமே நமக்கு நன்மைகளை உருவாக்கி கொடுக்கும் பொருட்கள் என்பதனை உணர்ந்து நமக்கான ஆச்சரியத்தை கொடுக்கும் இந்த பொருட்களை நாம் நிச்சயமாக எப்பொழுதும் விட்டுவிடக்கூடாது என்பதில் கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். என்னாலும் நான் இருக்கும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ புரிந்து கொள். எந்த நேரமும் உன்னை தொடர்ந்து வருகின்ற இந்த தாயின் அன்பை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள். உனக்காக நான் எதையும் சரியாக நடத்தும் இந்த காலகட்டம் இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியான நிலையை உறுதியாக சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லது நடக்க, எப்பொழுதும் நன்மைகள் பிறக்க உன்னை சூழ்ந்து நான் வருவது எப்பொழுதும் உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி கொடுக்க என்பதனை நீ மறக்காதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ தொலைத்தது ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக சரியாக கிடைக்க வேண்டும் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இவை ஒவ்வொன்றையும் நீ கவனமாக புரிந்து கொண்டு சரியாக தெரிந்து கொண்டு வாழத் தொடங்கிவிடு. இந்த வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதிற்குள் புரிகிறதல்லவா? இந்த வராகி சொன்ன விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக புரிதலை கொடுக்கிறதல்லவா? அது போதும். அம்மா சொன்ன வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா நன்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறக்காதே. எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே.
நல்ல காரியங்களை உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கான வெற்றியும் உன்னை தேடி வரும் என்பதனை நீ மறக்காதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனையும் நீ மறக்காதே. எந்த நொடியும் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி இதிலிருந்து உனக்கு வேண்டிய வெற்றிகளும் நீ விரும்புகின்ற சந்தோஷங்களும் நிச்சயமான மன நிறைவை கொடுத்து உன்னை சந்தோஷமாக வாழச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி கொடுத்து விட்டது என்று சொல்லி என் பிள்ளை நீ கலங்கியது எல்லாமும் போதும். இனி உனக்கு நடக்கும் எல்லாமும் உன்னை எப்பொழுதும் சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ எதையுமே இழந்து வருந்தியது கிடையாது. இப்பொழுது சில நாட்களாகவே சில விஷயங்கள் உன்னை விட்டு செல்லும் பொழுது நீ வருந்துகிறாய். காரணம் எதிர்பார்ப்பு. எதிர்பார்ப்பு என்ற ஒன்று இல்லாமல் நீ பழகி இருந்தாயானால் எந்த காரியத்திற்காகவும் நீ ஒருபோதும் கலங்கி இருக்க மாட்டாய். எந்த காரியத்திற்காகவும் ஒருபோதும் நீ வருந்தி நிற்க மாட்டாய். இனிமேலும் இதையெல்லாம் தெரிந்து புரிந்து நீ நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. எந்த நொடியிலும் நாம் இழந்த சந்தோஷத்தை நம்மால் மீட்டுவிட முடியும் என்பதனை நீ நம்பு. இதுவரையிலும் என் குழந்தைக்கு இந்த தாயானவள் கொண்டு வந்து சேர்த்த எல்லா விஷயங்களும் நிச்சயமாக இனி சரியான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. என்றுமே உன்னை தேடி வரும் இந்த வராகி, எப்பொழுதும் உன்னை தொடரும் இந்த வராகி ஒரு வருடத்தின் முடிவிலும் தொடக்கத்திலும் உன்னோடு பேசாமல் இருந்துவிட முடியுமா? சுற்றி இருப்பதை எல்லாமும் என் பிள்ளை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ளும் இந்த நேரத்தை நீ கைவிட்டு விடக்கூடாது. உனக்கு எல்லாமும் சரியாகவே நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு எல்லா விஷயங்களும் தெளிவாக கிடைக்கிறது என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்கு நடக்கும் அத்தனையையும் நீ கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் இந்த நேரம் உன்னோடு நான் இருப்பதையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய் என்பதனை மறக்காதே. வராகி என்பவள் உன் வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் உன்னை அரவணைத்து உனக்கான பாதுகாப்பை கொடுக்கின்ற தெய்வம். நான் எப்பொழுதும் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதனை புரிந்து கொண்டாயானால் நாளைய விடியும் பொழுதை நீ நிச்சயமாக வெற்றி பொழுதாக மாற்றி விடுவாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு நல்லது நடக்கும். எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற சந்தோஷங்களும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ ஏற்றுக்கொண்டு வாழ பழகு. இனிமேலும் என் பிள்ளை எதற்கெடுத்தாலும் நீ கலங்கி தவித்து கொண்டிருக்காதே.
உன்னை என்னுடைய அன்பால் அரவணைத்து நிற்பது போல இனியும் உனக்கான ஒவ்வொரு நிலைகளையும் நான் நிச்சயமாக உனக்கு காத்து நிற்பேன் என்பதனை நீ மறக்காமல் இருந்தால் அது போதும். தேவையில்லாத விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பது எல்லாமுமே உனக்கு தேவையான விஷயங்கள் தான். இனி நடப்பது எல்லாமுமே உனக்கான நன்மைகளை கொடுப்பதுதான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடியிலும் உன் தாயின் அன்போடு உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிலையையும் கடந்து வா. வேறெதுவும் உனக்கு தேவைப்படாது. இனி எந்த நிலையிலும் நீ வருந்த வேண்டிய அவசியம் உனக்கு இருக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். சந்தோஷத்தை உனக்கு நான் காண்பித்து கொடுக்க வருவேன். வெற்றியை என்னவென்று உனக்கு நான் உணர வைக்க வருவேன். அது போதும். இனி என்னாலும் என் பிள்ளைக்கு மகிழ்ச்சி என்பது நிரந்தரமாக இருக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உனக்கான மகிழ்ச்சியை நான் உன் வசமாக்கி கொடுக்க துணிந்துவிட்ட இந்த காலம் இனி எப்பொழுதுமே உனக்கு வெற்றியின் உச்சம்தான். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.